கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, எங்கள் அம்மா வந்து நல்லா ஆயிட்டாங்கன்னா, இல்லை நோய் நல்லா ஆயிடுச்சானா அப்படிலாம் வந்து பரிகாரம் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டார், 100 பேருக்கு சோறு போட்டிங்கன்னா உங்கள் அம்மா நல்லா ஆயிடுவாங்க, கரெக்ட் தானே? இப்போ உப்புளினா கேட்குறாரு, அந்த மாதிரி சாப்பாடை வாங்கி சாப்பிட்லாமா? பசியத்தான் எந்த சாப்பாடுனா சாப்பிட்லாம். பசியத்தான் என்ன பண்ணலாம்? பசி எடுக்கலாம், எந்த சாப்பாடுமே சாப்பிடக்கூடாது. என்ன அது? நல்லா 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 நல்ல சாப்பாடு தான் காலில் வச்சு தரலாம், சாப்பிட்லாமா? சாப்பிடக்கூடாது. ஏன்? அவமரியாதை. ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ரெண்டு பேருமே கொடி பிடிக்கிறதுக்கு ஆளுக்கிறானுங்க. ஊரை சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சிங்கன்னா பாருங்கள், புரியலனாலும் அது உங்கள் சொந்த பிரச்சனை. இலங்கையிலேருந்து ஒருத்தர் இங்கே வந்துக்கிறாரு, இலங்கையிலேருந்து ஒருத்தர் இங்கே வந்துக்கிறாரு. அவரை கூட தர்க்கவாதம் பேசிக்கிறாரு. பேசிட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு பேருக்கு கடவுள் இல்லைன்னு ஒரு அதாவது தர்க்கவாதத்தில் தோற்று, அதாவது ஒத்துக்க முடியாத அளவுக்கு எதிராளிக்கிறான், பைத்தியமாகறான், ஒத்துக்க முடியல. குடித்த பாலை கக்கிட்டு போயிட்டார். குடித்த பால் குத்தத்தை குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு போனாரு? கக்கிட்டு போயிட்டார். அதாவது நீங்கள் எப்போ வந்து வானான்னு சொல்லலாம் அப்படின்னா, அந்த ஆள் சரியில்லைன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் ஏதோ ஒரு கர்மத்தில் சோறு போடுறான், ஆனால் என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்க. முதல்ல இலவசமாக தரத்தை எதையுமே வாங்குறதுக்கு நீங்கள் முற்படாதீங்க, அது நல்லது. இலவசமாக எதனா கொடுத்தா என்ன பண்ணாதீங்க. இலவசமாக எது கொடுத்தாலும், அன்பாக இருந்தாலும் கூட சரி, இலவசமாக அன்பாக கொடுக்குறாங்கன்னா அவங்க வற்புறுத்தி கொடுக்கணும். சாப்பிடுங்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். புரியுதா? சிவசிவான்னு அவங்க போட்டுக்கிறாங்க, நீ போய் கை நீட்டக்கூடாது, தப்பு. உன்னை கூப்பிட்டாதான் என்ன பண்ண, நீ போய் சாப்பிடணும். இங்கே வந்துக்கிறீங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன், இங்கே சாப்பிடணும், கேட்டு வாங்கி சாப்பிடணும். புரியுதா? இங்கே என்ன பண்ணி ஆகணும்? உங்கள் ஐயா, புரியுதா? உங்களில் ஒருத்தன் என் குடும்ப தலைவன், நீ என்ன பண்ண இங்கே கேட்டு வாங்கினா சண்டை போட்டு வாங்கலாம். என்கிட்ட என்ன பண்ணலாம், நீ சண்டை போட்டு கூட வாங்கி சாப்பிடணும். ஏன் இந்த கதை எப்படி இது கொடுக்குறோம்? இதில் எந்த பரிகாரம்லாம் கிடையாது. யாருக்குன்னா 100 பேர் கொடுத்துட்டா நான் நல்லா ஆயிடுவேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது மாதிரி இலவசமாக கிடைக்கிறத வாங்குறேன்னா உன்னால் முடியாத போது தான் இலவசமாக தான் வாங்கணும். ஏன்னா இலவசமாக வாங்குறதுக்கு ஆள் இருப்பான், நீ வாங்கிக்கூடாது. உழைக்காதவன் முடியாதவன் வாங்குவான், அங்கே போய் நீ என்ன பண்ண கூடாது, வாங்க கூடாதுயா. அது உன் தகுதியை நீயே இழக்கிற. யார் தகுதியை இழக்கிற? உன் தகுதியை. அதர்வைஸ் பசின்னா எங்கே வேணா என்ன பண்ணிக்கலாம், வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பணம்லாம் இருக்குது, ஹோட்டல் இல்லை, அந்த கோயில் தான். அங்கே போய் தீமிர போயிட்டு ஐயா வந்து இலவசமாக வாங்கக்கூடாதுன்ட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா சொல்லும் போதே உஷாராக சொல்லி வைக்கணும்.
என்ன பண்ண நீ அங்கே வா, ஏன் பக்கத்தில் எங்கேயும் கிடையாது ஹோட்டல், என்ன பண்ணி தான் ஆகணும், வாங்கி சாப்பிட்டு நீ என்ன பண்ணலாம்? அந்த உண்டியில் இன்னொரு ஆளுக்கு யாருன்னா சாப்பாடு போட்டோன்னு என்ன பண்ணலாம், நீங்கள் கொடுத்துட்டு வரலாம், கொடுக்காமே வரலாம், அது உங்கள் சொந்த பிரச்சனை. பட் இல்லாத பட்சத்தில் பணம் இருக்கும், சாப்பாடு இருக்காது, ருசியாக இருக்கலாம். இப்போ யாருன்னா பரிகாரம் செய்வோம், முந்திரி போட்டு தருவான்னு நினைக்கிற தருவ கொஞ்சம் 4 வெள்ளம் நாடு வழியாக போட்டு அந்த விதம் வேதமாக எடுத்து அதை போடும்போதே ஒரு மாதிரி போடுவான் பார்த்துக்கிங்களா தோரணையில். அது மாதிரிலாம் நீங்கள் அலட்சியப்படுத்திக்காதீங்க. யாரை உங்களை நீங்களே அவமானப்படுத்திக்காதீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதில் பரிகார சாப்பாடு, பரிகாரம் இல்லாத சாப்பாடு, புனிதமான சாப்பாடுலாம் கூட கிடையாது. சில பேர் புனிதம் அப்படின்ட்டுலாம் சும்மா சாப்பிட்டு நிற்பாங்க, புனிதம்ன்ட்டு. அது வாயில் வச்சா ஒன்றுத்துக்கும் உதவாது. பார்த்துக்கிறீங்களா? பிரசாதம் பார்த்துங்களா, அது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. பிரசாதம்லாம் வாங்கி என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்? யாரை அவமானப்படுத்துறீங்க? தாகம் தீர்க்காத தண்ணி எப்படியா தீர்த்தமாச்சு? குடிதா? ஒரு சம்பு தண்ணி வச்சா வாங்கி குடிக்கணும். அந்த டப்பாவில் எப்போ போட்டானோ தெரியாது. சமயத்தில் கண்ணி வச்சே சொல்லிட்டு இருப்பான். ஆமாம், உனக்கு தெரியாது. ஆமாம், அது இப்படி சொல்லிருப்பான் ஊரில் எடுத்த உடனே. வேற எங்கே வச்சு நகைலாம் இருந்துருக்குமா, என்ன பண்ணுறது? குங்குமம் போட்டுனே இருக்கிறான், என்ன பண்ணுவான்? அதை வச்சு சொறி முடியாது. கரண்டியை சொரிஞ்சு என்ன பண்ணுவான்? எடுத்து கொடுத்துருவான். தெரியாது தெரியாது நமக்கு என்ன பண்ணக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் மேலே? என் மேலே. நான் என்ன சாப்பிட்றேனோ அதை எப்படி சாப்பிட்ணும்? மரியாதை யாருக்கு? என் மேலே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும் நான். புரியுதா? அதனால் பரிகார சாப்பாடு, பரியில்லாத சாப்பாடுலாம் கிடையாது. பசின்னா என்ன பண்ணலாம்? இப்போ கறி சோறு போடுறாங்க, யாரும் வீட்டில் கருமாதான்னு வச்சுக்க சாப்பிட்டுக்கலாம். இந்த வயசுக்கு வந்து போடலாம் தீட்டு அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வர சொல்லி நிற்பான். அப்போ தான் புட்டு வாழைப்பழம் ஜாங்கிரிலாம் இருக்கும். தீட்டு போனால் அப்படின்னு ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியது தான். நம்மளே என்ன ஒன்று சொல்லி வேண்டியது தான், கிளம்ப காச்சா காச்சி பா அப்படின்ட்டு சாப்பிட வேண்டியது. மேட்ரு இவ்வளவு தான். ஏன் புட்டு ஜாங்கிரியா வாழைப்பழம் எப்போ கிடைக்கும்? என்னப்பா எல்லாம் வர நிறைய இருக்கும். நெய் வர ஊற்றிருப்பாங்க அந்த புட்டில். அதுவும் அம்மாக்காரன் கொடுத்துருப்பாங்க. தீட்டுன்னு சாப்பிட மாட்டுருவியா என்ன? அதெல்லாம் அது மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இது புரிஞ்சு வச்சுக்கணும். இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை. உங்களை மதிப்பாக நடத்தணும். தேவையாக இருந்தால் எங்கே வேணா வாங்கி சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. தேவையில்லாததுல போய் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் அசிங்கப்பட.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.